துணையோடு சிவகங்கை மாவட்ட மேலமங்களம் V A O அரவிந்தன் அவரது சேது காலை களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மாலத்தி கருப்பர் துணையோடு மேலமங்கலம் V A O அரவிந்தன் அவரது சேது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்றார்.
அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துகிறார். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஆலத்தி கருப்பு துணையோடு ஆறு வட்டகை நாடு மேலமங்கலம் V A O அரவிந்தன் அவரது காலை. இந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்காத நகரம். அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் நண்பர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். இதற்கு அடுத்தபடியாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி கிட்லர் குரூப்ஸ் கிட்லர் குரூப்ஸ் அவர்கள் பிஸ்டல் காலை வாடிவாசல். அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சோழம்பட்டி தங்கம் நினைவு குழு வீரர்கள் தாங்கள் தயாரிப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு இலை நாட்டிட காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ராஜ வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை ஆழத்தி கருப்பு துணையோடு சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மேலமங்கலம் VAO அரவிந்தன் அவரது காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் நண்பர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிதுடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்கின்ற வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுரை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
சிறப்புமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா என வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
காலை களமமைத்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்தது. தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து
சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை வீரர்களை நோக்க மருந்து ஆக்கம் ஓக்கம் மல்லி தந்திர வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காலையில் சிறந்த காலை. ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க, வாங்க ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி எறியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அந்த சப்ஜெக்ட் கீழே கொள்கிறனை. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தரணி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமைய நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வென்ற வீரமா, சென்ற இங்கத்தின் ஆட்டமா? வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி எறியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களை நோக்கா மருந்து கொட்டு மலையில் தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஆலத்தி கருப்பர் துணையோடு சிவகங்கை மாவட்ட மங்களம் V A O அரவிந்தன் அவரது சேது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையிலே எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்ட அழகர் கோவில் ஆஞ்சநேயர் வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் டென் நிமிஷம், கடைசி பத்து நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, ஒன்பது வீரர்களா, கட்டுரை மேனியா, கருமையில நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா பெண்ண வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்ற பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு ஆலத்தி கருப்பர் துணையோடு மேலமங்கலம் VAO அரவிந்தன் அவரது சேது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படி முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்ட அழகர் கோவில் ஆஞ்சநேயர் கோயில் வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்.
அதோட கைதட்டுங்கள், சீக்கிரங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஆழத்தி கருப்பு துணையோடு
ஆரூர் வட்டகை நாடு
மேலமங்கலம் VAO அரவிந்தன் அவரது காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என
ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் நண்பர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான
காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
ஒன்பது வீரர்களா?
மைசெட்டுக்காரங்க சவுண்ட் இறங்குது,
ஏழு மூன்று சீட்டி அடி
மூச்சு ஏறுது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
சீட்டியை வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துகின்றார். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மேலமங்கலம் VAO அரவிந்தன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள். சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஆரூர் வட்டகை நாடு மேலமங்கலம் V A O அரவிந்தன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா மைசூர்காரனே,
சிறப்பு மிக்க வீரர்களா? என்ன சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை கொட்டும் மலையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நம்புதலை வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம்
வீரர்களின் ஊக்கம் மருந்த ஆரூர் வட்டகை நாடு மேலமங்கலம்.
லாஸ்ட் பார் ஃபைவ் மினிட்ஸ் கடைசி ஐந்து நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். கடைசி ஐந்து நிமிடம். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
மழையிலே கத்த முடியலப்பா, மழையிலே கத்த முடியல. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
ஓடிட ஓடிட
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலைகள் கடந்து
தலைவி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா தட்டுட மேனியா
ஒன்பது வீரர்களா? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
எப்படி டாஸ்மாக் சொன்னோனே மழை வருது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைவி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா
நேரங்கள் நெருங்கி விட்டன. கடைசி நான்கு நிமிடம், கடைசி நான்கே நிமிடம் தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள வீடு ஓடிடு ஓடிடு. பாண்டி முடியா முடியுது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றது.
பரிசு தலைவி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா கட்டுட மேனியா ஐயன் காளையா
ஒன்பது வீரர்களா? கருமை நிற நாயகனா? ஏன் அப்படி மைக்க கொண்டு வருவாங்க? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
சிவகங்கை மாவட்ட நாடு மேலமங்கலம் V A O அரவிந்தனுக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை மதுரை மாவட்டம்
அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்ற பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டு எறியுங்கள்.
முடியும் என்பது
யாருக்கு மூன்று நிமிடம்.
பரிசு தொகை பெறுவதற்கு காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒற்றை காளையா, ஒன்பது வீரர்களா? வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட
காலையில் சிறந்த காலை
ஆரூர் வட்டை நாடு மேலமங்கலம் விஓக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை மதுரை மாவட்டம் அழகர்கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் இருக்கின்றன.
பரிசு தலைவி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
ஒன்பது வீரர்களா?
லாஸ்ட் டூ கடைசி இரண்டே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் லாஸ்ட் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம். நல்ல ஜோர கைதட்டுங்க. நல்ல நேரத்துல நல்ல கைதட்டினா குழு குழு இருக்கும். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை.
பெண்கள் குலவையிட்டால் மழை ஓடி போய்விடும். ஆண்கள் கைதட்டினால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா, இல்லை ஆண்களின் விசில் சத்தமா எனப்படும்.
ஒரு சத்தம் வராது, கடைசி ரெண்டு கத்திட்டே இருப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு பெருமை சேர்த்திடவா?
நல்ல வீரர்கள் சீட்டிலே வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டம் ஆலத்தி கருப்பு துணையோடு மேலமங்கல V A O அரவிந்தன் அவரது சேது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றார். மாடு ஆடையில வச்சுக்கிட்டுனா பைத்தியம் போறான். அப்ப அறந்தாங்கி பிஸ்டல் காலை கொண்டாங்க. ரெடியா? பாரதி ஆடியோஸ் பாரதி பாரதி.
ராமநாதபுரம் மாவட்டம் முத்தூர் வினோத் அவர்கள் காலையை வாடிவாசல் மாறி அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். அந்த காலையை எதிர்கொள்வதற்காக அறந்தாங்கி ராக்கச்சி அம்மன் துணையோடு
தம்பி ஆஞ்சநேயர் பாய்ஸ் கேப்டன் வராதாங்க.
அறந்தை புலிக்குத்தி பிரதர்ஸ் தாயை தயாரிலை பற்றி கொண்டு வாடிவாசல் அருகாமையில் மாறி அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.